ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் MGK. நண்பர்களே, இன்றைக்கி நாம் என்ன பார்க்கலான்னா பத்தாம் பாவம். முதல்ல ஒரு தடவை பார்ட் ஒன் பார்த்துருக்குறோம், இது இறுதி பார்ட் டூன்னு வச்சுக்கலாம். பத்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை பற்றி எப்படி பார்க்கறது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எப்படி பார்க்கலான்னா, பத்தாம் இடம்ங்கிறது பத்தாம் இடத்து அதிபதி அல்லது பத்தாம் இடம் சுபரால் பார்க்கப்பட்டு, நல்லா பார்த்துக்கணும், சுபரால் பார்க்கப்பட்டு அது வந்து அந்த உங்களுக்கு வந்து அந்த சுபர் பார்வைப்பட்டு அந்த சுபர் வந்து ஸ்ட்ராங் ஆகிட்டாங்க ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இவங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு சொன்னோம்னா, இவங்களுக்கு பெரிய மரியாதை கிடைக்கும். அந்த மரியாதையோடு இவங்களுக்கு என்னென்னா, இவங்க நினச்ச காரியத்தில வெற்றி பெறுவாங்க. பத்தாம் இடத்து அதிபதியோடைய செல்வாக்கில் வரக்கூடியது தான் இதெல்லாம். ஏன்னா புகழுங்கும் போது பத்தாம் இடம் கண்டிப்பாக வந்துடும், மரியாதை இருக்குது. அல்லது இந்த பத்தாம் இடத்துல குரு அல்லது சுபர், சுகர்னா அந்த லக்ன சுபராக இருக்கலாம், இல்லாட்டி குருவுக்கு நிகரான சுகர் சுக்கரன்னு எடுத்துக்கலாம். இவங்க வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னா, இந்த இவங்க ரெண்டு பேர்த்துக்கு வீடு கொடுத்த அந்த ஸ்தானாதிபதி வந்து சுபரோடு சேர்ந்திருந்தாலோ அல்லது இந்த பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய குருவோ சுபரோ நிற்கிறதுக்கு இரு பக்கம் சுபகர்த்தாரி யோகம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இரு கிரகங்கள் சு நல்ல சுபகிரகங்கள் இருந்தாலும் இவங்களுக்கும் வாழ்க்கையில் மிகப்பெரிய மரியாதையை கிடைக்கும். அடுத்தது, இப்போ நம்ம எல்லாரும் ஆறு ஆறுன்னு பயந்துக்குவோம் இல்லைங்களா. ஆறு கூடிய வந்து பத்தில் இருக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. இது எப்படி பார்க்கணும்னா, ஆறு கூடியவன் பத்தில் இருக்காரு, ஆனால் இந்த பத்தாம் அதிபதி இருக்கார் இல்லையா, இவர் போய் சனி கூட சேர்ந்துடணும். பத்தாம் அதிபதி ஆறுக்கு வீடு கொடுத்த ஸ்தானாதிபதி வந்து சனியோட சேர்ந்துடணும். அந்த சனி திருப்பி ஆறோட எதையாவது ஒரு விதத்தில் சேர்க்கை ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க அந்த கீழே வந்து பல வேலையாட்கள் அடியாட்கள் சொல்லுவாங்க இல்லையா, அந்த பாக்கியம் உள்ள ஜாதகம் இதுதான். நண்பர்களே, ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கிறவங்க இந்த பாயிண்ட்ஸை கிளியராக நோட் பண்ணிக்கிங்க. திருப்பி ஒரு தடவை சொல்கிறேன். ஏன்னா சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா கட்டுக்கடங்காத வேலையாட்கள் அடியாட்கள் இருப்பாங்க. அதெல்லாம் பிரமித்தக்க லைஃபு. நம்ம யாருமே அந்த மாதிரி அவங்களெல்லாம் மேய்க்கவே முடியாது. நம்ம அந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் இருப்பாங்க. அத்தனை பேர்த்துக்கு எப்படி சம்பளம் கொடுக்கறது, ஆனால் அவங்க அதை வச்சு ஈஸியாக பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த அமைப்பு என்னென்னா, இப்படி ஒரு கட்டமைப்புக்குள்ளே வரும். ஆறாம் அதிபதி பத்தில் இருக்கணும். அந்த பத்தாம் அதிபதி வீடு கொடுத்தவர் வந்து சனியோட தொடர்பு கொண்டு திருப்பி ஆறோட ஏதாவது ஒரு இணைவில் இருந்துருச்சுன்னா அவங்க இப்படி இருப்பாங்க. புரிஞ்சிருச்சிங்களா?
அடுத்தது பத்தாம் இடத்துல ரொம்ப கொடிய கிரகங்கள்லாம் இருக்குன்னா அவங்களுக்கு என்ன நடக்கும்னா, ஏதாவது ஒரு பாயிண்டில் வந்து முழங்கால் வந்து பலவீனமாக போயிடும். இதுதான் அதோடைய தசாபுத்தியெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக அந்த மாதிரி ஆயிரும். இது ஒரு இதாக வச்சுக்கலாம், பத்தாம் இடத்துல இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் இடத்துல வந்து நாலு கிரகங்கள் இல்லை அதுக்கு மேலேயே இருக்கும். அப்படி இருந்துச்சுனாலே இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான், சன்னியாசி யோகத்துக்கு அது கொண்டு போகும். ஏன் அப்படின்னு பார்க்கும்போது பத்தாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கும்போது அவருக்கு எந்த தொழில் கர்ம ஸ்தானம் இல்லையா, அதில் பயங்கரமான கன்ஃபியூஷன், எந்த தொழிலும் இது நிறைய அனுபவங்கள் கொடுத்துரும். அப்புறம் கடைசியாக சன்னியாசி ஆகிறது தான். அடுத்தது வந்து பத்தில் வந்து சூரியன் செவ்வாய், உங்களுக்கு எல்லாம் தெரியும். பத்தில் சூரியன் செவ்வாய் திக்பலம் பெறுவாங்க. இருந்தாலும் இந்த சூரியன் செவ்வாய் திக்பலம் பெறும்போது ப அப்படி இருக்கிறாங்க. அதுக்கு வீடு கொடுத்த பத்தாம் அதிபதி வந்து கேந்திரத்தில் போய் ஸ்ட்ராங்காக இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க கிட்ட யாராவது வேலை செய்கிறீங்க, இவங்க தான் உங்கள் பாஸ் இப்படிலாம் இருந்தாங்கன்னா இவங்க போடுற கட்டளை, இவங்க கொடுக்கக்கூடிய ட டைரக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப டஃப்பாக இருக்கும். அதாவது ரொம்ப கஷ்டம், என்னடா இப்படி ஒரு பாஸா அப்படின்னு கேட்குறவங்களாம் அந்த பாஸுக்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கலாம். என்ன நண்பர்களே, பத்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை பற்றி நான் உங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறேன். மீண்டும் நல்லதொரு தலைப்பில் உங்களிடம் சந்திக்கும் வரை விடைபெறுவது நான் உங்கள் ஜோதிடர் MGK. நன்றி, வணக்கம்.